வாங்க rathinamma kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து thuvarai வந்து எப்படி kulambu வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு என்ன பொருள் தேவைங்கிற பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், thuvarai இருக்குது, பச்சைக்காய். இது சாம்பார் வச்சா நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ இதுக்கு வந்து என்னென்ன பொருள் தேவைன்னா, ஒரு ஒரு தேங்காய், சின்ன காயினால ஒரு காய், அப்புறம் கொஞ்சோண்டு புளி, கொஞ்சோண்டு சீரகம், இது ம இது அப்புறம் இது மூணையும் அரைக்கணுங்க. அரைக்கும் போது மூணு தக்காளியும் போட்டு அதோட அரைச்சிடணும். இது வந்து தாளிக்கும் போது வெங்காயம் நறுக்கணும். அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் போடும்போது நான் kulambu தாளிக்கும் போது மிளகாத்தூள் போடும்போது உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேங்க. இப்போ வந்து தேங்காய் உடச்சிக்குவோம். உடச்சிட்டு இதை சீரகம், புளி, தக்காளி இதெல்லாம் போட்டு அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேங்க. இதெல்லாம் உரித்து எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி உரிச்சுக்கணும். இந்த மாதிரி பாருங்க, thuvarai kulambu எண்ணெய் காஞ்சிச்சுங்க. கடுகு போட்டா வெங்காயம் போட்டுடலாம், மல்லி, கருவேப்பிலை, இது ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிடலாம். நல்லா செவக்க வறுக்கணுங்க. துவரையும் எண்ணெயிலே போட்டுருவோம். பாருங்க, துவரை பூரா உரிச்சு வச்சுட்டேன். இப்போ இது எண்ணெயில் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், மல் மண் மல்லித்தூள், மஞ்சத்தூள், இதுலேயே மிளகாயிலே அரைச்சிருக்குதுங்க. இப்போ தேவையான அளவு போட்டுடலாம். இது ரெண்டு வதக்கு வதக்கிக்கலாம். இந்த மிளகாத்தூள் வந்து நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதக்குனா நல்லாயிருக்கும், வதக்கப்பட்டா. பாருங்க, தக்காளி ரெண்டு பூண்டு போட்டுக்கணுங்க. நான் பூண்டு உங்கள்கிட்ட காமிக்கலை, இல்லை ரெண்டு பல்லு பூண்டு போட்டிருக்கிறேன். அந்த மாதிரி பூண்டு போட்டுக்கோங்க. தக்காளி, புளி, சீரகம், தேங்காய் எல்லாமே அரைச்சிட்டேங்க. இப்போ அதையும் இதிலே ஊற்றிடுவோம்.
இப்போ வந்து kulambu எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. எனக்கு நான் தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். அதில் நிறைய பேர் இருந்தாங்கன்னா நீங்கள் ஒரு சொம்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு சொம்பு ஊற்றிக்கிறேன். வந்து நல்லா கிளறி விட்டேங்க. நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்த பிறகு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரவும் வரும்போது தான் இறக்கணும். இறக்கும் போது உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், thuvarai kulambu வந்து த இதில் வடைச்சட்டியில் தாளிச்சுட்டு இதில் குக்கர்லேயே வச்சுட்டேங்க. பிள்ளைங்கெல்லாம் பசிக்கிறாங்கன்ட்டு பாருங்கள், இறக்கிடலாம். இப்போ நல்ல வாசம் இருக்குங்க, கம கமன்னு. இதே மாதிரி இந்த வாரம் kulambu நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அப்படி எடுத்து இதே மாதிரி thuvarai kulambu நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் போட்ட மாதிரியே எல்லாமே சேர்த்து அரைச்சி ச செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி மூணு வீடியோ போட்டிருக்காங்க. பொரி ஒன்று போட்டிருக்கேன், அப்புறம் கருவாட்டு kulambu ஒன்று போட்டிருக்கேன். இது இன்றைக்கி வந்து thuvarai மூணு வீடியோ ஒட்டுக்க போட்டிருக்கேங்க. பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க.